திமுக இளைஞரணி சார்பில் கலைஞர் பிறந்தநாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. ஆலங்குளம் அங்கன்வாடி குழந்தைகளுக்கு இளைஞரணி சார்பில் கல்வி உபகரணம், இனிப்பு வழங்கப்பட்டது. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் பிறந்தநாளையொட்டி ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி வடக்கு பகுதி திமுக இளைஞரணி மற்றும் ஆலங்குளம் ஒன்றிய திமுக இளைஞரணி சார்பில் ஆலங்குளம் மங்கம்மாள் சாலையில் உள்ள அங்கன்வாடி மையத்தில் குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம் உள்ளிட்ட கல்வி உபகரணம், இனிப்பு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்விற்கு ஆலங்குளம் ஒன்றிய கவுன்சிலர் ஆலடி எழில்வாணன், ஆலங்குளம் ஒன்றிய செயலாளர் செல்லத்துரை ஆகியோர் தலைமை தாங்கினர். ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் சமுத்திரபாண்டி, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் டி கே ராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் குறிப்பன்குளம் வேல் அரசன் வரவேற்றார். இந்த நிகழ்வில் முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் பாப்புலர் செல்லத்துரை, மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் சுப்பையா, ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் ஆகாஷ் கண்ணன் உள்பட திமுக முக்கிய நிர்வாகிகள், இளைஞரணி நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.